பீட்டமெல்லாம் அமர்பவளே பீட்டேஸ்வரி, பிரம்மாதி மூவருக்கும் ஆதீஸ்வரி, மணிதீப நாயகியே மாகேஸ்வரி, மன்னாளும் Gangai Nagar Bhuvaneswari.
Poorani ஜகத்காரணி ரட்சகி துஷ்டநிஷ்டகி மகாவித்யா ஆத்மவித்யா விஸ்வரூபா வேதஸ்வரூபி ஓம்காரி ரீங்காரி வரப்பிரதாயினி சத்யப்பிரசாதினி ஹ்ரீம்காரணி ஸ்ரீகாரணி புவனாயி புவனாத்மிகாயி ஸ்வர்ணா ஸ்வர்ணவர்ணா மகேஸ்வரி மகாமாயா சக்கரதாரிணி சாமுண்டி சண்டிகா மாத்ருகா திரிபுரா திரிலோச்சனா ரூபா அரூபா தாரா பிரத்யங்கிரா சர்வேஸ்வரி சங்கரி மாலினி சூலினி சத்யா நித்யா சாரதா சரண்யா வாகேஸ்வரி லோகேஸ்வரி விரூபா பகுரூபா மகாகாளி பத்ரகாளி பிரதட்சிணி பிரசாதினி சிவாயை பிரதாயை.
அண்டபகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. அண்டபகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. சதுர்யுகமெல்லாம் நிறைந்திட்ட நீலி, சாத்வீகத்தில் ஒளிரும் சர்வேஸ்வரி அம்மா புவனேஸ்வரி. சதுர்யுகமெல்லாம் நிறைந்திட்ட நீலி, சாத்வீகத்தில் ஒளிரும் சர்வேஸ்வரி அம்மா புவனேஸ்வரி. குருதேவர் ஜெபிக்கும் மந்திரம் அம்மா, குலம் தழைக்க வைக்கும் திவ்யமான மந்திரம் அம்மா. ஜகத்குரு ஜெபிக்கும் மந்திரம் அம்மா, ஜெயம் யாவும் அருளும் புவனேஸ்வரி மந்திரம் அம்மா.
இயமத்தில் எழுந்தருளும் எங்கள் திரிசூலி, நியமத்தில் சுடர்விடும் மகாபைரவி காளி, தாரணையில் காட்சி தரும் கற்பகமே தேவி, நிர்விகர்பத்தில் ஆழ்த்தும் அம்மா சர்வேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. உயிர் முடிச்சியில் ஒளிரும் மகமாயித்தாயி, தியானத்தில் நிலை பெறும் மன்னை மாகாளி, பிரத்யாகாரத்தில் மிளிரும் பேரருள் தேவி, இச்சாசக்தியை ஈஸ்வரி புவனேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. மூலாதாரத்தில் மூண்டெழும் குண்டலினி தேவி, அருவமாகி உருவமாகும் கௌரி மனோகரி, பிராணாயாமத்தில் இயங்கிடும் பேரருள் சக்தி, கிரியாசக்தியே ஈஸ்வரி அம்மா புவனேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. ஆதார சக்கரங்களில் அருள் புரியும் தேவி, அதல சுதல பாதாள தலாதலத்தில் திகழும் மாயி, அகிலாண்ட நாயகி அம்மா பிரம்மாண்ட நாயகி, ஞான சக்தியே ஈஸ்வரி அம்மா புவனேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி. அஸ்வினியாய் விஸ்வரூபம் எடுக்கும் தேவி, மருத்துக்களாய் மேகத்தை பிளக்கும் மாயி, மூலாதாரத்தில் மூண்டெழும் ஞான சக்தி, அஷ்டசித்தியில ஈஸ்வரி அம்மா புவனேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டமாளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி.
வேதாந்த சித்தாந்த ரூபிணி அம்மா தேவி, மணிமந்திர சித்தியிலே அம்மா மாயி, சூட்சும செயலில் சுழன்றிடும் திரிசூலி, இஷ்ட சித்தியில ஈஸ்வரி அம்மா புவனேஸ்வரி, அம்மா புவனேஸ்வரி. அண்ட பகிரண்டம் ஆளுகின்ற தேவி, சண்டனையும் முண்டனையும் சாய்த்திட்ட மாயி.
ஆனந்தமயமான இந்த வேளையிலே ஹ்ரீம்காரம், இந்த ஹ்ரீம்காரம் தான் இது என்ன? புவனேஸ்வரனுடைய அம்பாள் இருக்காளே இல்லையோ, புவனேஸ்வரி மாதா, புவனேஸ்வரி மாதாவினுடைய ஹ்ரீம்காரத்தை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க அந்த ஹ்ரீம் ஹ்ரீம்னு சொல்லி தான் மது புஷ்பம்னு சொல்கிறோமோ இல்லையோ, ரோஜா புஷ்பம், அதில் அர்ச்சனை நடந்திருக்கு. மது புஷ்பம்னுட்டு பேர். தேன் நிறைந்த புஷ்பம் மது புஷ்பம். அதனுடைய ரொம்ப அவருடைய தளிரினும் மெல்லிய திவ்ய சரணார விந்தங்களில் இந்த அவ்வளவு மெலிசாக இருக்கான் அந்த இதழ். அதை கொண்டு போய் அவருடைய சரணத்தில் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இந்த புஷ்பம் வந்து மது புஷ்பம்னு பேர். நிறைய இதில் தேன் இருக்குது. இது நிறைய இது எடுத்துன்னு வந்து வேற ஒரு புஷ்பம் கலப்பில்லாமல் இதில் அர்ச்சனை நடந்திருக்கு. மது புஷ்பம்னுட்டு பேர். அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த புஷ்பம் வரணும், இந்த புஷ்பம் கொண்டு வா கொண்டு வா அப்படிம்பார். இவன் போய் அதை எடுத்துகிட்டு வருவான். அந்த மாதிரி நிறைய புஷ்பம் இந்த மாதிரி கொண்டு வந்து புவனேஸ்வரி மாதாவுக்கு எப்படியா இந்த புஷ்பத்துக்கும் அந்த ஹ்ரீங்காரத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த புஷ்பத்துக்கும் ஹ்ரீம்காரத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த ஹ்ரீம்காரத்தை உள்ளபடியே ஒன்று சொல்கிறது, அதுதான் வந்து வண்டு. வண்டு ஹ்ரீங்காரத்தை சொல்லிகிட்டே தான் இப்படி போயிட்டே இருக்கும். புஷ்பத்தில் போய் தேனை எடுக்கும், தேனை சேமிக்கும். இது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஹ்ரீம்காரம் யாருக்கு பிடிச்ச மந்திரம்? ஹ்ரீம்காரமே உருவானவள் யார் அப்படின்னு கேட்டால் புவனேஸ்வரி மாதா. புவனேஸ்வரி மாதாவுக்கு தான் இந்த ஹ்ரீம்காரம் அப்படிங்கிற இந்த ஹ்ரீம் இல்லாத மந்திரமே கிடையாது.
அந்த ஹ்ரீம்னு சொல்லிகிட்டே வந்து இந்த புஷ்பத்தில் இருந்து அந்த தேனாகிற மதுவை எடுத்து அது சேமிக்கிறது. அதனால் இந்த புஷ்பம் விசேஷம்னுட்டு அம்பாள் நேற்று சொன்னால், அதை வந்து இன்றைக்கி நம்ம புஷ்பாஞ்சலி பண்ணியிருக்கோம், அர்ச்சனை பண்ணியிருக்கோம் ஹ்ரீம்காரத்தை சொல்லி. அதனால தான் சொன்னேன் அந்த ஹ்ரீம்காரத்தினுடைய என்ன விசேஷம் அந்த இதில் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் வேண்டியது, எல்லோராலும் விரும்பப்படுவது சுகம். யாருக்கும் கஷ்டத்தை பிடிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் ஐஸ்வர்யம் பிடிக்கும், எல்லாருக்கும் பணம் பிடிக்கும், எல்லாருக்கும் செல்வம் பிடிக்கும். எல்லாரும் நிறைய பட்டுப்புடவைகள், நிறைய வைரம் கலந்த நகைகள், தங்க நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். உண்டா இல்லையா இதுன்னு சொல்லிட்டு இந்த புவனேஸ்வரி மாதா ஜபிச்சவாளுக்கு, இந்த ஹ்ரீம்காரத்தை ஜபிச்சவாளுக்கு இந்த நவநிதியும் வந்துடுறது. நவநிதி எப்படி வந்துடுறது? சுகச்சப நிதி, முகுந்த நிதி, பத்ம நிதி, சங்க நிதி, மகராகிய நிதி, மகாநிதி, இந்த நதி நிதியெல்லாம் வந்துடுது. அந்த ஹ்ரீம்னு மந்திரம் ஜபிச்சவாளுக்கு இது வந்துடுறதான் அப்படின்னு புவனேஸ்வரி மாதாவை பற்றி ஆதிசங்கரர் சொல்லுவார். அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். எப்படி இந்த ஹ்ரீங்காரத்தை ஜபிச்சவாளுக்கு பரமானுகிரகம் கிடைக்கிறதுன்னுட்டு. தேவதத்தன்னு ஒருத்தர் இருந்தான். அவனுடைய மனைவி பேர் ரோகிணின்னுட்டு பேர். ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. தேவதத்தனுக்கும் அவனுடைய மனைவி ரோகிணிக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறாரு அந்த தேவதத்தன். தமசாங்கிற நதிக்கரையில் யாகசாலை அமைச்சு எல்லாரையும் வேத பண்டிதாலாம் கூப்பிட்டு யாகம் நடத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு சங்கல்பம் பண்ணிட்டு யாகம் நடத்துகிறாரு. அப்படி நடத்திட்டு இருக்கிறச்ச கோபில முனிவர்னு ஒருத்தர் சாமகானம் வாசிக்கிறார். ரதந்திரா அப்படிங்கிற சாமகானத்தை அவர் பாடுறார். சாமகானம், சாமகானம்னா ரொம்ப சாமகானம்னே அது பேர். அம்பாளுக்கு சாமகானம் ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த கோபில முனிவர் இப்போ வயசானதுனால அவருடைய ஸ்வரம் வந்து தப்பி வருது. வயசானதுனால என்ன, அந்த ரதந்திரங்கிற சாமகானத்தை அவர் பாடும்போது அந்த ஸ்வரம் தப்பி போகிறது. இதனால் தேவதத்தனுக்கு கோபம் வருது. என்ன கோபில முனிவரே, நீங்கள் ரத சாமகானம் பாடும்போது இந்த மாதிரி ஸ்வரம் நன்னா இல்லையேன்னுட்டு சபையில் எல்லாரும் முன்னாடியும் அந்த தேவதத்தன் தத்தங்கிறவன் அந்த கோபில முனிவரை பார்த்து சொல்லிட்டான். ரொம்ப கோவிச்சுண்டு அவர், நம்ம வயசானதுனால இந்த மாதிரி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இந்த யாகத்தினுடைய பலனாக புத்திரம் பிறப்பான், ஆனால் சரியான மண்டுவா, சரியான லோகாயுதன அறிவு இல்லாமல் ஒருத்தன் பிறப்பான்னு அவர்கிட்ட ரொம்ப கோபத்தில் சொல்லிட்டார். தேவதத்தனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் தட்சிண தாம்பூலம்லாம் கொடுத்து எல்லாரையும் திருப்தி பண்ணி அந்த யாகத்தை முடிக்கிறான். தேவதத்தனுடைய மனைவி யாகத்தினுடைய பலனாக ரோகிணி கர்ப்பம் கர்ப்பம் அடைகிறா. குழந்தையும் பிறந்துடுத்து. அதுக்கு உண்டான இதெல்லாம் இது பண்ணி அவனுக்கு வளர வளர அந்த குழந்தை வளர வளர அவனுக்கு உண்டான கர்மாக்களெல்லாம் பண்ணி அவனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறச்ச சரியானபடி அவனுக்கு கல்வி இல்லை, சரியானபடி எல்லார்கிட்டையும் சரியாக பழக தெரியல, போல வரல, ஞானமே இல்லை அவனுக்கு, ஞான சூன்யம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுறாங்க, என்ன உன் பையன் இப்படி இருக்கானே, போகிறானே வரானே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் அதுதானே கஷ்டம், என் பையன் மாத்திரம் இப்படி ஏன் இருக்கான், இந்த மாதிரி சூட்டியா இல்லையே, ஷார்ப்பாக இல்லையேன்னு கேட்குறோமோ இல்லையோ, அந்த மாதிரி அந்த அவனுடைய பேர் உதத்தியன்னு பேர். இந்த மாதிரி இருக்கான். ரொம்ப ஏளனம் அவமானப்படுத்துகிறாங்க அந்த பையனை, அந்த குழந்தைய ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க எல்லாரும். இப்படி இருக்கிறச்ச எல்லாரும் இந்த மாதிரி சொன்ன உடனே அவங்க அப்பாவும் இந்த மாதிரி சொல்கிறார். யார்? தேவதத்தனும் உதத்தியனோட அப்பா தேவதத்தனும் சரி ரோகிணியும் சரி, அந்த குழந்தைய பார்த்து என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு அந்த பையனுக்கு ரொம்ப என்னடா இது, நம்ம அப்பா அம்மாவே இந்த மாதிரி சொல்கிறாளே, நமக்கு படிப்பு வரலன்னு நம்ம சரியாக ரொம்ப அவனுக்கு லோகாயுதனமாக நடந்து தெரியாதனால ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரியா அந்த குழந்தை வெளியில் வந்து வந்து சின்ன பையன் வெளியிலேருந்து வந்து கங்கை நதி ஓரம் ஒரு குடியில் அமைச்சுண்டு, நம்ம ஒன்று மாத்திரம் செய்யணும், இனிமேல் பொய் சொல்லக்கூடாது, பொய்யே சொல்லக்கூடாது, நம்ம சத்தியத்தை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை எடுத்துக்கிறான். சத்தியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த மாதிரி நம்மளை அவமானப்படுத்துகிறான், நம்மளை பார்த்து அசிங்கம் பண்ணுறாங்க, எல்லோரும் ரொம்ப இதுவாக இருக்காங்க, இனிமேல் நம்ம பொய் பேசக்கூடாது, சத்தியமாக நமக்கு தான் ஒன்றும் தெரியலையே, ஆனால் பொய் பேசாமல் இருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு விரதத்தை எடுத்துட்டு அப்படியே சுற்றிகிட்டே இருக்கிறச்ச எப்போ வேணால் சாப்பிடுவான், எப்போ வேணால் தூங்குவான், எப்படி வேணால் இருக்கிறான், யார் வீட்டு தின்ன கிடைச்சாலும் சரி தூங்குவான், எங்கே வேணால் எப்படி வேணால் சாப்பிட்டுண்டு காலம் போன போக்கில் இன்றைக்கி காத்தால பகல் அப்படிங்கிறது தெரியாது, அவன் பாட்டுக்கு இருப்பான்.
ஒரு நாள் ராத்திரி அப்படி சுற்றிட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சு. சாயந்தரம் அப்படியே வந்துடுத்து. அம்பாள் கோயில் கிராமத்து ஓரத்தில், அந்த ஓரத்தில் போய் அந்த அம்பாளினுடைய கருவறைக்கு பின்னாடி போய் பந்தோபஸ்தாக உட்காந்துட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கான். இருந்து ஒரு அந்த சமயம் பார்த்து வேடன் ஒரு அம்பு போட்டிருக்கான். அம்பு பட்டு ஒரு பன்னி, வேடன் அம்பு பட்டு ஒரு பன்னி இரத்த காயத்தோட ரணகாயத்தோட அந்த பன்னியும் வேடங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து எங்கே இந்த உதத்தியன் இருக்கானோ அந்த இடத்துல வந்து அதுவும் எதேச்சியாக வந்து அதுவும் உட்காந்துருது. ரொம்ப இரத்த காயம், அந்த அம்பு பட்டிருக்கோ இல்லையோ, அதனால் அது பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த அம்பு போட்ட வேடன் அங்கே இருந்து வந்து நேராக வந்து அந்த பையனை கேட்குறான். யாரோ அந்த உதத்தியனை கேட்குறான், இங்கே அம் பன்னி வந்துதா, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. யார் அந்த வேடன் கேட்குறான் உதத்தியன்கிட்ட. இவன் தான் பொய் சொல்லக்கூடாது, உண்மை சொல்லணும்னுட்டு இது பண்ணுறானோ இல்லையோ, அவனுக்கு அவன் யோசிக்கிறான். எப்படின்னு கேட்டால், இந்த அம்பு பட்டு பன்னி இங்கே வந்திருக்கு, பன்னி இங்கே வந்திருக்குன்னு சொன்னால் பன்னியை கொண்டு அவன் சாப்பிட்ருவான் அவனுக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் வேடனுக்கு உணவு இல்லாமல் போயிடும் அப்படி யோசிக்கிறான். சரின்னு சொல்லிட்டு வாயில் வந்தது உளறான். நீ எதை பார்த்ததா சொல்கிற, இங்கே எதை வந்ததா சொல்கிற அப்படின்னு திருப்பி திருப்பி வேற மாதிரி வேற மாதிரி பேசுகிறான். நீ பார்த்ததா சொல்கிறியே, அதை நான் பார்த்தேனா அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படி சொல்கிறான். இவன் என்னடா பித்து பைத்தியம் போல இருக்கு, இவனுக்கு ஒன்றும் தெரியல, இவனை போய் கேள்வி கேட்குறோமே, இது என்ன வந்து ரெண்டும் கட்டானா இருக்கு. இவன் வந்து வேடனை வேடங்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்ட்டு விரதம் எடுத்திருக்கான் அப்படிங்கிறச்ச இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த வேடன் வந்து சரின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வந்த வழியே திரும்பி போயிட்டான் வேடன். திரும்பி போயிட்ட உடனே அது கர்ப்பகிரகத்தினுடைய பின்னாடி அம்பாள் பின்னாடி உட்காந்துட்டு அங்கே பண்ணி இருக்கோ இல்லையோ அது பக்கத்தில் அப்படியே உட்காந்துன்னு தடவி கொடுத்துட்டே இருக்கான். அதுக்கு காயம், அம்பு பட்டிருக்கு உடம்புல, நல்லா அம்பு தைச்சிருக்கு. அது அப்படியே தடவிண்டே இருக்கான். யார்? இந்த உதத்தியன் தடவிண்டே இருக்கிறச்ச அப்படி அம்பாள் சந்நிதி, அம்பாள் சந்நிதிக்கு பின்னாடி கிராம கோயில், பின்னாடி இந்த உதத்தியன் இருக்கான், பன்னியும் இருக்குது. அப்படியே தடவிண்டு அது வலியில் வந்து ஹுரு ஹுரு ஹுருன்னுட்டு அது முணங்கிறது. அந்த பன்னி ஹுரு ஹுரு ஹுருன்ட்டு முணங்கிறது. இது பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்குது. இது சொல்கிறத பார்த்துட்டு இந்த உதத்தியன் என்ன பண்ணுறான், அவனும் ஹுரு ஹுரு ஹுருன்னு. இந்த பன்னி என்ன நினைக்கிறதுன்னா, இவன் நம்மாள் போல இருக்கு, நமக்கு வேண்டப்பட்டவன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்ல சொல்ல என்ன ஆயிடுது, அதுக்கு வலி கொஞ்சம் இதமாக தடவிண்டே சொல்கிறானோ இல்லையோ, இவன் இது ஹுரு அப்படிங்கிறது, அந்த உதத்தியன் ஹுரு ஹுருன்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ ஏதோ நமக்கு வேண்டப்பட்டவன் போல இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி தட இப்படி இருந்த உடனே காத்தால் விடிஞ்செடுத்து அது இப்படி தடவிண்டே இருந்த உடனே அந்த அம்பு வெளியில் வந்துடுறது, பன்னி உடம்புலேருந்து வெளியில் வந்துடுது. அது கொஞ்சம் அம்பு வெளியில் வந்தவுடனே வலி நின்றுடுத்து. அந்த ராத்திரி முழுக்க இந்த உதத்தியனும் தூங்காமல் அந்த ஹுரு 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 ஹுருன்னு பன்னி உருமுறது அந்த சத்தமே மனப்ப மனசில் உரு போட்டிருக்கான். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஹுரு ஹுருன்ட்டு ஹுரூம் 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 ஹுரூம்னுட்டு அவன் பாட்டுக்கு உதத்தை நிறைய தடவை நிறைய தடவை அந்த மனசில் உரு ஆயிடுச்சு. இடை விடாமல் அதை செ சொல்லிகிட்டே இருக்கான். அவன் மனசும் சேர்ந்து சொல்கிறது, அதை சொல்கிறது அவன் நிறுத்தலை. கார்த்தால எழுந்த உடனே அந்த பன்னி வெளியில் போயிடுத்து. இந்த நாட்டு ராஜா செத்து போயிட்ட உடனே யானை கையில் மாலை கொடுத்து, துதி கையில் மாலை கொடுத்துட்டு, அந்த மாலை யார் கழுத்தில் போடுறதோ அவன் சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு ஒரு ஒதுக்குப்புறமா அப்படியே போயிட்டே இருக்கான். யானை ஓடி வந்து இவன் கழுத்தில் மாலை போட்டு அவனுக்கு அந்த பாக்கியம் அவனுக்கு கிடைச்சது. ஹ்ரீம் ஹ்ரீம் இது பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. சத்தியமாக இருந்து கொண்டு பொய் சொல்லக்கூடாதுன்னுட்டு ஒரு விரதம் நினச்சிட்ட உடனே சத்திய பிரசாதினி யாரு, வரப்பிரசாதினி யாரு? சத்திய பிரசாதின்யை நமஹ, லலிதா சகஸ்ரநாமம். வரதாயின்யை நமஹ, க்ஷிப்ரப்பிரசாதின்யை நமஹ, சீக்கிரமாக வரம் கொடுக்கக்கூடியவள், சத்தியமாக வரம் கொடுக்கக்கூடியவள்னு சொல்லியிருக்கோ இல்லையோ, அந்த சத்தியமாக இருந்ததினால் அவன் அன்றிலிருந்து சத்தியவிரதன் என்று பெயர். அந்த எல்லாரும் அவனை கூப்பிட்டாங்க அந்த உலகம். இவன் இந்த மாதிரி இருக்கும்போது அவனுடைய ஊரில் இருந்து எல்லாரும் வந்து கிராமத்தில் எல்லாரும் வந்து அவன் கவி ஆயிட்டான், பெரிய பிரபு ஆயிட்டான். அவனை எல்லாம் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை, நான் அம்பாளினுடைய பிரசாதம் எனக்கு கிடச்சிருச்சு, நான் அங்கே வரமாட்டேன் அப்படிங்கிறான்.
அம்பாள்கிட்ட வந்த உடனே, அம்பாள் கிடைச்ச உடனே வேறு யாராவது வேணும்னு நினைப்பாளா? நினைக்க மாட்டா. வேறு ஏதாவது அதை விட பிரம்மாண்டமாக ஏதாவது கிடைச்சா கூட வேண்டாம், இந்த பிரம்மாண்டத்தை கொடுக்குறவ அம்பாள் புவனேஸ்வரி. அதை விட வேறு ஏதாவது இருந்தால் கூட அங்கே போக மாட்டான், அங்கேயே இருப்பான்.
ஜெய் புவனேஸ்வரி. நமஸ்காரம். ரங்கநாயகிங்கிறது என் பேர். நான் வந்து பெங்களூர்லேருந்து வரேன். பரத்வாஜ் சுவாமிஜி, புவனேஸ்வரி சுவாமிஜியால் தான் என் வாழ்க்கை இவ்வளோ நாளாக நடந்துட்டுருக்குன்னா அதுதான் நிஜமான சத்தியம். எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் இங்கே வந்திருக்கேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவரால் இறைவனிடம் பூஜை பண்ணி பரிகார பூஜைகளை ரொம்ப நன்னா பண்ணி அவளுடைய கஷ்டங்களை கண்டிப்பாக நீக்கித்தரார் அப்படின்னு இங்கே வர பக்தர்கள் எல்லாமே சொல்கிறா. எல்லாருமே எங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து கொடுத்து இவர் தான் எங்களுக்கு தாய், இவரால் தான் எங்கள் கஷ்டம் நீங்கிட்டு எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டோம் அப்படின்னு இன்னும் நிறைய நிறைய பேர் இங்கே வந்துட்டே இருக்கா. எல்லாருக்குமே கஷ்டங்கள் தீர்ந்துருக்கு. எனக்கும் அதே மாதிரி என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அவருக்கு ஹார்ட்டில் ஒரு பைபாஸ் சர்ஜரி மாதிரி பண்ண வேண்டும்னு சொன்னா. ஆனால் சுவாமிகளை வந்து நான் கேட்டபோது ஒன்றுமே கவலைப்படாதேம்மா, எல்லாம் சரியாயிடும்னார். டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஆன்டியோபிளாஸ்ட் பண்ணி அவரை ஒரே நாளில் சரி பண்ணி ஒரு வாரத்தில் எங்கள் ஆத்துக்காரர் வீட்டுக்கு வந்துவிட்டார். அவருக்கு இப்போ நன்னா இருக்குது, உடம்பு ரொம்ப சௌகரியமாக இருக்கார். இதே மாதிரி எனக்கும் பய ஃபுல்லாக கையெல்லாம் வராமல் போயிடுத்து, எழுந்திருக்க முடியுமா அப்படிங்கிற பிரச்சனை ஆயிடுத்து. அப்போவும் சுவாமிகளை நான் பேசினேன். சுவாமிகள், நீ கவலையே படாதேம்மா, அம்பாள் இருக்கா, பார்த்துக்குவா, அவ்வளோதான் சொன்னார். ஆனால் ஆச்சரியம், அடுத்த நாளே என்னுடைய பேரலைட்டிக் அட்டாக் பூரா தீர்ந்து போச்சு. ஆப்ரேஷனும் நல்லபடியாக நடந்து நான் இன்னைக்கு நடக்கிறேன், எல்லா வேலையும் பண்ணுறேன்னா அந்த குருவுடைய கிருபை தான். பரத்வாஜ் சாமிகள் மாதிரி ஒரு எளிமையாகவும் அன்பாகவும் நேர்மையாகவும் ஜனங்களுக்காக நல்லது பண்ணணுங்கிறதையே ராத்திரியும் பகலும் யோசித்து அன்னதானமாகட்டும் எல்லா தானமாகட்டும் இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு வள்ளல் இருக்க முடியுமாங்கிறது ரொம்ப சந்தேகம். இந்த மாதிரி விசேஷமான பூஜைகளெல்லாம் பழங்காலத்தில் ராஜாமார்களால் தான் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த காலத்தில் இவர் இவ்வளோ அழகாக இவ்வளோ சிறப்பாக பண்ணுறதை பார்த்தா வேற எங்கேயுமே நாம் இவ்வளோ சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. வாராகி யந்திரம் பொதித்த துளசி மாடம் மாதிரி விளக்குகளை பூஜையில் வச்சு அந்த மேரு மாதிரி அதை அரேஞ்ச் பண்ணி அழகான பூஜையை பண்ணி விளக்கு பூஜையை எடுத்துண்டு உங்கள் வாழ்க்கையிலெல்லாம் இருட்டு இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, மனசில் நிம்மதி இல்லை, அதனால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இந்த விளக்கு கொண்டு போய் தினமும் காத்தால வீட்டில் ஏற்றிண்டு வாங்கோ, இந்த வாராகி யந்திரம் உங்களை காப்பாற்றும், உங்கள் கஷ்டங்களை எல்லாம் இந்த ஒளி வாராகி தீப ஒளியினாலே தீர்ந்து போயிடும் அப்படின்னு அவர் சொன்னபோது ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டா. இது மாதிரி எல்லா வாட்டியும் அவர் ஒரு ஒரு வாராகி பூஜையும் போதும் எந்த பூஜை பண்ணினாலும் ஜனங்களுக்கு எதையாவது ஒன்றை கொடுத்து அவ கஷ்டங்களை நீக்கிறதுக்கு முயற்சி பண்றார். அத்தனை பேருக்கும் அந்த பிரசாதங்களை அவர் கொடுக்கிறார். குங்கும அர்ச்சனை நடந்தது. வாராகி பூஜையும் போது எல்லாரும் மந்திரம் சொல்லறதுக்கு எளிமையான மந்திரங்களை செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாருமே வந்தவ அத்தனை பேருமே ஓம்காரநாதத் மாதிரி அந்த மந்திரங்களை சொன்னபோது இந்த ஆசிரமமே ஓம்காரநாதமாக எழுந்து சத்தமிட்டதை எல்லாராலையும் அனுபவிக்க முடிஞ்சது. அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரங்களை சொல்லி அத்தனை பேரும் சொல்ல அவர் குங்கும அர்ச்சனை பண்ணி, நீங்கள்லாம் தீர்க்க சுமங்கலியாக இருப்பேள்மா, நீங்கள் எந்த கஷ்டமும் அனுபவிக்க மாட்டீர்கள், கல்யாணமாகாத வாழ்க்கெல்லாம் இந்த குங்குமத்தையும் இந்த மஞ்சளையும் விட்டுண்டு வந்தா கண்டிப்பாக கல்யாணமாகும், அம்பாள் வந்து நடத்தி தருவா, இந்த குங்குமமே அம்பாளே அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு தரா, இந்த எந்த பூஜையும் நான் செய்யலை, உங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்து தீரறதுன்னா அதை நான் பண்ணலை, எல்லாமே அம்பாள் தான் பண்ணுறாருன்னு அவர் சொல்லும்போது கண்ணில் தண்ணி தான் வருது. இப்படியும் ஒரு மகான் இருக்க முடியுமான்னு தான் எங்களுக்கெல்லாம் தோணுறது. அம்பாளுக்கு ஹோமம் பண்ணி அந்த ஹோமத்தை வனதுர்கா பூஜை மாதிரி சுற்றிலும் பச்சையாக காடு மாதிரி பண்ணி அந்த இடத்துல அம்பாளை வாராகியை உட்காத்தி இந்த வாராகிக்கு பக்கத்தில் அத்தனை தானியங்களையும் வச்சு அப்படியே ஒரு வனதுர்கா பூஜையை எங்கள் கண்ணு முன்னாடி அவர் கொண்டு வந்து காமிச்சு தந்தது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருந்தது. எல்லாருக்கும் அன்னைக்கு ப்ளவுஸ் பீஸில் அந்த பஸ்மத்தை கொடுத்து, நீங்கள் இந்த பஸ்மத்தை சாப்பிட்டுன்னு வாங்கோ, உங்கள் வியாதியெல்லாம் தீர்ந்துடும், இதை இன்னும் நிறைய விபூதியோடு சேர்த்தி ஒரு மண்பானையில் கட்டி வாசலில் கட்டி விடுங்கோ, உங்களுக்கு எந்த திருஷ்டியும் அணுகாது, எந்த கஷ்டங்களும் உங்களை சேராது, செய்வினை எதுவுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொன்னபோது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்கேயாவது தீருமான்னு வந்தபோது இவ்வளோ அழகாக எங்களுக்கு சொல்லி தரும்போது அதெல்லாம் நாங்கள் அனுபவித்து பார்க்கும்போது எங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தீரும்போது இப்படி ஒரு மகானா அப்படின்னு தான் எங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுறது. ஆனால் அவர் மனசில் இருக்கிற ஒரே எண்ணம் அத்தனை பேருக்கும் கஷ்டம் நீங்கணுங்கிறது தான். அதனால அவர் எப்போதுமே சொல்லுவார், நீங்கள்லாம் நன்னா இருப்பேள்மா, நீங்கள்லாம் நன்னா இருப்பீங்க, நன்னா இருப்பீங்க, சுகமாக இருப்பீங்க, அம்பாள் பார்த்துக்குவாங்கங்கிறது தான். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்துக்கு எல்லாரும் வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீருங்கிறது எங்களோட எல்லாருடைய அனுபவம். இது மாதிரி ஒரு அம்மா சொன்னாங்க அன்னைக்கு, எனக்கு குழந்தையே பிறக்கலை, பதினேழு வருஷம் ஆயாச்சு, நாற்பத்தி மூணு வயசு. அந்த அம்மா கொளத்தூர்லேருந்து கோமதின்னு பேர். அவங்களுக்கு இப்போ ரெட்டை குழந்தைன்னு சொல்லி. இதே மாதிரி போன வருஷம் ஒரு அம்மா வந்தாங்க நவராத்திரியில், அவங்க பேர் கவிதா. அவங்களுக்கும் குழந்தையே பிறக்கல, பதினாறு வருஷம் கழிஞ்சு முப்பத்தி எட்டு வயசுல அவங்களுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமா குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரியான அதிசயங்கள் இந்த ஆசிரமத்தில் ரொம்ப சகஜம். எந்த பிரச்சனையானாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் அதெல்லாம் தீர்ந்து போகிறது. இந்த ஆசிரமத்துக்கு வந்தால் காலடியை வச்சா பிரச்சனை தீரறதுங்கிறதே எல்லாரும் சொல்கிற ஒரே வசனம். அந்த மாதிரி வசனம் ஆயிரம் பேர் சொல்லும்போது பொய்யா போயிடுமா என்ன? அதுதான் நிஜம். அதனால எல்லாரும் வாங்கோ, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கையோடு வாங்கோ, நம்பிக்கையோடு வாழுங்கோ. வாழ்க்கையில் உன்னதமான நிலைமைக்கு கண்டிப்பாக இந்த குருநாதர் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போகிறாருங்கிறது தான் உண்மை. அதை நீங்கள்லாம் அனுபவிக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் பரத்வாஜ் சுவாமிஜிக்கு ஜெய்.
ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியின் பூஜைகளையும் ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளையும் தரிசிக்க வேண்டிய முகவரி: Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து மூன்று. தொலைபேசி இரண்டு ஆறு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஏழு. செல் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து ஐந்து. தினமும் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை Sri Bhuvaneswari Devi's darshan and Sri Bharadwaja Swamiji's consultation. Venue Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai six zero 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 five three. Phone two six eight six zero seven seven seven. Cell nine double eight four six double seven triple five. Daily between nine A M and twelve noon.